ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to Sundar Uma Jayanthi channel. இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வில்வாரணின்ற ஊர் வெள்ளம் பக்கத்தில் நட்சத்திர கோயில் முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். முருகன் கோயில் வந்து இதோ பின்னாடி இருக்கு பாருங்க, சுயம்பு சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயம் சொல்லி தான் மலை மேலே இருக்காரு. நம்ம மேலே போயிட்டு அப்படியே போகிற வழியில் என்னென்ன கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து விநாயகர் கோயில், அருள்மிகு செல்வ விநாயகர். விநாயகர் தான் உள்ள இருக்காரு பாருங்க. வெத்தலை மாலை போட்டுட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் அண்ணனை கும்பிட்டு அதுக்கப்புறம் தம்பி கும்பிடலாம். அடுத்து என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் சன்னதி. ஆஞ்சநேயரும் வெத்தலை மாலை தான் போட்டுட்டு இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா நவகிரகமா நவகிரகம் இருக்கு, உள்ள இருக்கு. ஆனா உள்ள போக முடியாது, உள்ள போக முடியாது. இது உள்ளவா போலாம், சுத்த முடியாது, வழி கிட்ட இருக்கு.
ஏன் சுத்த முடியாது? அதான் வழிக்குதெல்லாம்.
நவகிரகங்கள் சன்னதி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது படி. எத்தனை படி இருக்குன்னா தெரில, அதை போட்டிருக்காங்க பாருங்க, மலை ஏறும் வழின்னு சொல்லிட்டு. இது மேலே போனால் அந்த அளவுக்குலாம் பெருசாலாம் இல்லை, கொஞ்சம் மீடியமாக தான் இருக்குது, ஏறுற அளவுக்கு தான் இருக்குது. நாங்கள் படி ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம், வாங்க. போ முருகா. ஆ சரி
போ.
இங்கே பாருங்க, இவர் தான் இடும்பன். இது வந்து வெயிலாக இல்லாமல் இருக்கிறதுக்காக, நிழல்ல இருக்கிறதுக்காக போட்டு வச்சுருக்காங்க. தெப்பக்குளம் பார்த்தீங்கன்னா அது இருக்குது, கோயிலோட தெப்பக்குளம். தண்ணி கொஞ்சமாக தான் இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். நானே இப்போ தான் இந்த கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் வரோம். கோயில் வேறு சாத்த போகிறாங்கன்னு சொல்கிறாங்க, அதனால கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டுருக்கோம். பெரிய முருகர் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோயில் மூடிட்டாங்க. நாங்கள் வர்றதுக்குள்ளே ஒன்றரை மணி இப்போ. நட்ட நடு வெயிலில் பஸ் பிடிச்சி வந்தோம், கோயில் மூடிட்டாங்க. இதோட நாலு மணிக்கு தான் நட திறப்பாங்களாம். அதனால் போய் அங்கே போய் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். பா மூச்சு இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்வெட்டுலாம் இருக்குது. ஆனால் என்ன எழுதியிருக்காங்கன்னு புரியல. இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. அப்படின்னா ஒரு ஒரு லைன் இதோ பாருங்க, ஏதோ ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு. இது எப்போ இதுவாச்சு என்னன்னு ஒன்றுமே தெரில.
இங்கேருந்து பார்த்தா பர்வதமலை தெரியுதுன்னு சொல்கிறாரு ஒரு தாத்தா சொன்னார். பனி மேக மூட்டத்தினால ஒன்றுமே தெரில. காய்ஸ், இந்த கோயிலுக்கு நாங்களே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்தோம். அது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அங்கேருந்த ஸ்தல வரலாறு அது ஒன்றும் போர்டு மாதிரி வச்சுருந்தாங்க, அதில் படித்தேன். இந்த கோயிலோட வரலாறு என்னென்னா, முருகரே சொன்ன இடம். முருகரே கனவுல வந்து அந்த முருக பக்தர் ரெண்டு பேருக்கு இங்கே நான் இருக்கேன் சுயம்புவா, அங்கே நீங்கள் போனீங்கன்னா சிவ சர்பம்னு ஒரு நாகம் வந்து உங்களுக்கு வழிகாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முருகரை தேடி வந்தப்போ சப்பாத்தி கள்ளி முற்புதராக இருந்தது. இங்கே வந்து பக்கத்தில் ஒரு சுனை, அந்த சுனை பேர் ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த சுனையில் நீராடிட்டு இங்கே வந்து பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த ரெண்டு முருக பக்தரும் திருத்தணி வருஷத்துக்கு ஒரு முறை திருத்தணி போகிறவங்க. அவங்க வந்து அந்த வருஷம் திருத்தணி போக முடியாததுனால அவங்க வந்து ஃபீல் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து முருகர் கனவுல வந்து நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் ஏன் அங்கே போயிட்டு என்னை தேடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாகவும், முருகரே வந்து இப்போ வரைக்கும் தினம் தினம் வந்து சிவனுக்காக பூஜை பண்றதாகவும், முருகருக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சதுனால முருகர் வந்து இங்க வந்து சிவனை பூஜை பண்ணதாகவும் இந்த அதுல போட்டிருந்தாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரமும் முருகரை ஒரு சேர வந்து வழிபட்ட ஸ்தலமாகவும், அதுக்கப்புறம் எந்த ஒரு கோயிலையும் வந்து முருகர் மேல நாகம் இருந்ததே இல்லை. முருகர் மேல நாகம் இருக்கு, முருகர் கூடவே கீழே வந்து லிங்கம் இருக்காரு. மூலஸ்தானத்தை போட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்க பார்த்துட்டு கம்முன்னு வந்துட்டோம். இதுதான் வந்து இந்த கோயிலோட சிறப்பு. ஃபுல்லாக மலை தான். இது வந்து படிக்கட்டு ஏறுற ஒரு வழியா, இது வந்து இன்னொரு வழினா வண்டியில் வர்றதுக்கு இப்படி வருதுன்னு நினைக்கிறேன் இந்த வழி. ஃப்ரெண்ட்ஸ், கோயில் திறக்க டைம் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டிலேருந்தே லெமன் சாதமும் கடையில் உருளைக்கிழங்கு சிப்ஸும் வாங்கின்னு வந்தோம். அதனால் உக்காஞ்சி சாப்பிட்டு அப்புறம் பொறுமையாக கோயில் நட திறந்த உடனே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு மணி ஆகுமா கோயில் திறக்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாங்கள் மீந்த லெமன் சாதத்தை வச்சோம். அது லெமன் சாதத்தோடு சேர்ந்து சாப்பிடுன்னு பார்த்தா சிப்ஸு மட்டும் சேர்ந்து சாப்பிட்டுன்னு இருக்காரு. எங்கள் அக்கா செஞ்ச லெமன் சாதம் நல்லா இல்லையா? ஏண்டா ஐயோ கோயில் உள்ள பூந்து வரியா நீ? ஆ, சாப்பாடு உனக்கு எத்தனை வராத போட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு கோயில் இருக்குது மலை மேலே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் சொன்னேன்ல வண்டிலாம் நிறுத்துகிற இடம்ன்ட்டு, அதுக்கு தனியாக ஸ்டெப்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து மலை படி ஏறி வரோம்ல, அது வந்து இப்படி போகிறது தனியாக ஸ்டெப்ஸு. இப்போ வந்து இங்கே ஒரு விநாயகர் கோயில், கீழே ஒரு கோயில், இங்கே மேலே ஒருத்தர் ஒரு விநாயகர் இருக்கார், சித்தி விநாயகர்னு சொல்லிட்டு.
அது இருக்காரு பாருங்க உள்ள. ஃப்ரெண்ட்ஸ், கோயில் உள்ளே போக போகிறோம். இதான் கோயில் உள்ளே போகிற வழி. கோயில் மூடிட்டு இருக்குல்ல, இந்த சைடு வந்து விரைவு தரிசனமா பத்து ரூபா டிக்கெட்டு. இந்த சைடு போனால் ஃப்ரீ, இலவச தரிசனம் செல்லும் வழி. கோயில் வந்து ஓப்பனிங் க்ளோசிங் டைம் இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. காலைல ஏழு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஏழு மணி வரை. பூஜை நேரம் காலை எட்டு மணி, உச்ச காலம் பன்னெண்டு மணி, மாலை ஆறு மணி. விசேஷ காலங்களில் நேரம் மாறுபடுமா. நம்ம ஒரு குட்டி நாய் பார்த்தோம்ல, அதோட அம்மா பழகுது இவ. கோயில் உள்ள இவங்க எப்படி வெளியே வருவாங்கன்னு தெரில, வேற ஏதாச்சும் வழி இருக்கான்னு தெரில. நாலு மணி வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தோம். அப்புறம் பூசாரி வந்தாங்க, நட திறந்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனால் ரொம்பலாம் சுற்றுலாம் இல்லை. அப்படியே போன உடனே முருகரை தரிசனம் பண்ணிட்டோம். அந்த அளவுக்கு கூட்டமும் இல்லை. நாங்கள் வெளியே வந்துட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் போகும்போது எங்களுக்கு பின்னாடி ஒரு இருபது பேர் இருந்திருப்பாங்க, அவ்வளோதான். போன உடனே வந்து கோயில் சாமி கும்பிட்டு வெளியே வந்தோன்னா அதுக்கு பின்னாடி வந்து கொடிமரம் இருக்கு. கொடிமரத்து பக்கத்துல தான் அந்த ஸ்தல வரலாறுன்னு சொல்லிட்டு சொல்லி வச்சிருந்தாங்க. அப்புறம் நம்ம வெளியே வந்து அது ஒரு சுத்து சுத்திட்டு வரும்போது பார்த்தா அங்க வந்து சிவலிங்கம் மட்டும் தனியா இருக்காரு. சிவன் வந்து முருகர் கூட மூலஸ்தானத்துலயும் கீழே வந்து குட்டி லிங்கமா இருக்காரு. முருகர் வந்து ஹைட்டாலாம் இல்லை, மீடியமா இருக்காரு. குட்டி ஒரு முட்டி ஹைட் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தான் இருக்காரு. வள்ளி தெய்வானையோட தான் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்தோன்னா என்னென்ன அண்ணாண்ட மலை, வெளியே வந்தோன்னா ஒரு பெரிய முருகர் இருக்காரு. Yellow colour golden colour paint அடிச்சு நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் ஃபர்ஸ்ட்டு. அந்த முருகர் இருக்காரு. இவ்வளோதான். ஆனா ரொம்ப பழமையான கோயில். மலை வந்து அடியிலயும் இல்லை, மலை மேலேயும் இல்லை, நடுவுல இருக்காரு. மீடியமா இருக்காரு. ரொம்ப பெரிய மலைலாம் இல்லை, மீடியமான மலை. அதில் மீடியமான இதுல இருக்காரு, ஹைட்ல இருக்காரு. ஆஹ் அதுக்கு மேலேயும் மலை இருக்கு. கீழே வந்து அடிவாரத்துலேயும் வந்து குட்டி குட்டி கோயில் நான் ஃபர்ஸ்ட்லேயே காமிச்சேன்ல, அதெல்லாம் இருக்கு. நாங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே மணி எட்டு மணி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், சாமி தரிசனம் சிறப்பாக இருந்தது, முடிச்சிட்டோம். இப்போ வீட்டுக்கு போகிறோம். நாலு மணிக்கு தரிசனம் பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறோம், கிளம்புறோம், படி இறங்க போகிறோம். பாருங்கள், லாஸ்ட்டாக ஒரு வியூ பார்த்துருங்க. இங்கே பாருங்க, பச்சைக்கிளி அருணகிரிநாதர் உட்காந்துட்டு இருக்காரு. பச்சைக்கிளி பாருங்க அழகா. நாங்கள் கந்த சஷ்டி கவசம்லாம் படித்தோமா, அப்போது அழகாக பச்சைக்கிளி கத்தினே இருந்தது. அப்புறம் சாமி தரிசனம் பண்ணிட்டு கீழே வந்து சந்தை போட்டு வச்சுருந்தாங்க கோயில் கீழவே. அங்கே வந்து காயெல்லாம் எங்கள் ஊர் சந்தையை விட காயெல்லாம் அங்கே கம்மியாக இருந்ததுனால காயெல்லாம் வாங்கிட்டு சந்தையில் நல்லா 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 ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. தோட்டத்து காய் எல்லாமே ரேட்டும் கம்மியாக இருந்தது. அதனால எல்லா காயும் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து பஸ் ஏறதுக்கே டைம் ஆயிடுச்சு. காய் வாங்காமல் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பொழுதோடவே வந்துட்டுருப்போம். கோயில் வந்து சூப்பராக இருந்தது, சூப்பர் தரிசனமாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முருகர் உங்களுக்கும் அருள் பாலிப்பார். தரிசனம் சூப்பராக இருந்தது. சாயங்காலம் முருகரை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அவர்கிட்ட கோரிக்கையெல்லாம் வச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சுந்தர் உமா ஜெயந்தி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.